அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஜோதிடத்தில் பலன்களை மட்டுமே நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வர்றோம். நிறைய அன்பர்கள் வந்து தாந்திரிக பரிகாரங்களை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ வந்து உங்களுக்கு அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் போனோம்னா ஒரு நறுமணம் வரும். அந்த நறுமணத்தை உங்களுடைய வீட்டிலையும் அதை நீங்கள் பண்ணலாம். அதற்கு சில தூபம் நீங்கள் வீட்டில் அதை பண்ணணும். அந்த தூபத்தை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தூபம் வந்து நீங்கள் போடுறது அப்படின்னா கண்டிப்பாக தசாங்கம் அப்படின்னு இப்போ நீங்கள் கா காதி பவன் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம், சர்வோதயா இந்த மாதிரி இடங்கள்லாம் கிடைக்கும். இதுதான் அந்த தசாங்க பொடி. இந்த பொடி வந்து பொடியாக வாங்கணும். நீங்கள் வந்து கோணாக வந்து வாங்குறதை விட அந்த பொடியாக வாங்கிக்கிங்க. இந்த பொடி வந்து உங்களுக்கு கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும் இந்த பொடி. அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கற்பூரம் கிடையாது, பச்சை கற்பூரம். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த ஷேப்பாக இருக்காது, இதை நீங்கள் தூள் பண்ணிக்கணும். அடுத்ததாக தேவைப்படுறது வந்து இது வந்து ஜவ்வாது பொடி. இந்த மூணு கண்டென்ட்டும் வந்து ரொம்ப முக்கியமாக வேணும். முதல்ல இந்த தூபத்தை வந்து என்ன பண்ணணும்னா, தூபத்தை போடுறதுக்கு முன்னாடி இந்த பொடியை வந்து தசாங்க பொடியை வந்து கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும். அதில் ஜவ்வாது பொடியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஜவ்வாது பொடி கொஞ்சமாக இந்த அளவுக்கு போட்டால் போதும், மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா இந்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா வந்து நல்லா வந்து இப்படி தூள் பண்ணிக்கிங்க. தூள் பண்ணி இது கூடயே அப்படியே போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே தூள் தூளாக அப்படியே போடுதுங்களா. இப்போது இந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி, அதுக்கப்புறமா இந்த ஜவ்வாது பொடிக்கு அப்புறமாக பச்சை கற்பூரம், இந்த மூணு கண்டென்ட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றோடு நல்லா அப்படி கலங்கிடும். இந்த பொடி வந்து மருத்துவ ரீதியாகவும் வேலை செய்யும். ஏனென்றால் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் போட போட கொஞ்சம் வந்து கண் திருஷ்டிகள் இதெல்லாம் இருந்தாலும் போயிடும். அதுக்கப்புறமா வந்து இந்த வீட்லேயும் வந்து ஒரு நல்ல ஒரு நறுமணம் வரும். யார் வந்தாலும் வந்து ஒரு நல்ல வாசத்தை வந்து உணர்வாங்க. இதை வந்து நான் ஒரு சின்ன கண்டென்ட்டாக போட்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஒரே ஒரு ஒரு டப்பாவில் வந்து கொஞ்சம் ஒரு இரு ஒரு முப்பது நாற்பது கிராம் பச்சை கற்பூரத்தை வந்து போட்டு, ஒரு நூறு கிராம் தசாங்க பொடியை போட்டு, ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு டப்பா ஃபுல்லாகவே ஜவ்வாது பொடியை போட்டு கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாம்பிளுக்காக இதை உங்களுக்கு காட்டுறேன். இதை மூணு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மிக்ஸ் பண்ணதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு அந்த தூபத்துக்கு உண்டான தட்டை எடுத்து அதில் வந்து உள்ள நீங்கள் வச்சுக்கங்க.
இதை வந்து ஒரு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப், ஒரு முக்கோண ஷேப்பில் பண்ணிக்கிங்க. நீங்கள் க பொடி எடுக்க போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கோன் கூட கொடுப்பாங்க. நீங்கள் மொத்தமாக போட்டிங்கன்னா அந்த கோன்லேயே கூட அதை வந்து நீங்கள் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு சிம்பிளாக காட்டுறதுக்காக இதை நான் உங்களுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் பண்ணுறப்போ பத்தியெல்லாம் பற்ற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இதை மட்டும் பற்ற வச்சா போதும். இதில் அந்த கற்பூரம் சேர்த்துறதுனால ஒவ்வொரு நாளும் காலை மாலை நீங்கள் இருமுறை இதை இந்த தூபம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மனை முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கற்பூர வாசனை வந்து கொஞ்ச நாளில் வர ஆரம்பிக்கும். அந்த கற்பூர வாசனை இருக்க இருக்க அந்த ஒரு தெய்வ அம்சங்கள் வந்து வீட்டுக்குள்ளே நல்லா வரும். அப்போ பச்சை கற்பூரம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறையா தூப வகைகளை வந்து நம்ம போடலாம். இது ஒரு நல்ல தெய்வ நறுமணத்தை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மருத்துவ ரீதியாக கொஞ்சம் சளியெல்லாம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா இந்த தூபத்தை அடிக்கடி போட போட இந்த பச்சை கற்பூரம் இதில் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் சளி தொந்தரவுகளும் கம்மியாகும். குறிப்பாக அதாவது குழந்தை இருக்கிற வீட்டிலலாம் இதை போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து பற்ற வச்சுக்கலாம். இப்போ பற்ற வச்சுட்டு கொஞ்சம் நீங்கள் இதை அப்படியே கொஞ்சம் ஒரு இது வர்றப்ப கொஞ்சம் த இது விட்டிங்கன்னா அப்படியே அந்த புகை அப்படியே வர ஆரம்பிக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய அளவுக்கு கூட பண்ணலாம். ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு நான் இதை பண்ணியிருக்கிறேன். இது வந்து இந்த புகை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது நிமிஷம் இந்த புகை வரும். இந்த புகையை வந்து அந்த அறை முழுவதுமே விட்டுடுங்க. ஒவ்வொரு ரூம், நிறைய ரூம் இருந்ததுன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியாகவே வச்சுக்கலாம். ஆனால் முக்கியமாக பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த தசாங்கத்தோட நான் சொல்கிற இந்த பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமாக ஜவ்வாது பொடி, இதையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு தெய்வீக நறுமணம், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரியான ஒரு உணர்வு கிடைக்கும். யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி யாராவது வர்றாங்க அப்படின்னா அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு நல்ல நறுமணம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எடுத்த உடனேயே கொஞ்சம் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமாக இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் இந்த பொடி போடலைனாலும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த வீட்லேயே அந்த ஸ்மெல் வர வந்து ஆரம்பிக்கும். அப்போது இது இதெல்லாம் வந்து ஒரு தாந்திரிகமான ஒரு வழிபாடுகள். இதையெல்லாம் வந்து செய்ய செய்ய உங்களுக்கு அந்த வீட்டில் ஒரு நல்ல மேன்மையான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதை வந்து எப்பொழுதுமே வந்து நீங்கள் செய்துட்டு வாங்க. இன்னும் நிறைய கண் திருஷ்டிகளுக்கு, அதே மாதிரி மாந்திரீக சம்பந்தப்பட்ட அந்த கட்டிலிருந்து விடுபடுறதுக்கு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உங்களுக்கு வரிசையாக இனி என்னுடைய Kondranki Dhanasekar YouTube channel மூலியமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இந்த தூபம் உங்களுக்கு ரொம்ப எளிமையானது. இதை வந்து நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு யூடியூப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நமசிவாய்.
Very good.